சில டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கெல்லாம் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வெளியில் வரும்போது அந்த பில்லை வந்து பஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. சரி, எதனால இந்த பஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து பொருளை டெலிவரி பண்ணிட்டோமா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிக்கிறதுக்கு இந்த பஞ்சிங் சிஸ்டம் வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொன்னார். சரிங்க, அதுக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி சீல் வச்சுருப்பாங்கல்ல, அந்த சிஸ்டம் தானே நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ பெய்டு சீல் இருக்குது, அதே மாதிரி டெலிவரி சீல் இருக்குது, இந்த மாதிரி வச்சுக்க வேண்டியதானே, இதுக்குன்னு பர்டிகுலராக ஒரு ஆள் போட்டு ஏன் இதை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பில்லெல்லாம் வந்து நம்ம சீல் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட ட்ரெஸ் எல்லாம் வந்து அழுக்காகுது அப்படிங்கிறதுக்காக அதுக்குன்னு தனியாக வந்து ஆட்களை வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நம்மளோட ட்ரெஸ்ஸு அழுக்காகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பர்டிகுலராக ஒரு எம்ப்ளாயை அந்த இடத்துல வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்குது அப்படின்னு தெரியல. ஸோ நீங்கள் யாராவது இந்த மாதிரி கேட்டிருந்தீங்க அப்படின்னா அவங்க சொன்ன பதிலை இந்த வீடியோவோட கமெண்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம்.